சுவாமி விவேகானந்தர் மீது பற்று கொண்ட பல தனவந்தர்கள் அவர் பெயரில் கல்வி சாலைகளும் ஆன்மீக சங்கங்களையும் அமைத்து சுவாமி அவர்கள் கருத்துக்களையும் லட்சியங்களையும் பரப்பி வந்தனர். அத்தகையவர்களில் ஒருவர்தான் கணவான் சேதுராமன் செட்டியார் அவர்கள். தேசப்பற்றும் தெய்வ பக்தி மிகுந்தவர். முதுகுளத்தூர் தாலுகாவில் உள்ள சாயல்குடி அவரது சொந்த ஊராகும். அவரும் சுவாமி விவேகானந்தர் பேரில் ஒரு வாசக சாலை அமைத்து அதை சிறப்புடன் நடத்தி வந்தார். அதன் முதலாம் ஆண்டு நிறைவு விழாவை சிறப்புற நடத்த எண்ணி மாவட்ட மாநாடு போல அமைத்தார். தென் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் தேவரின் நண்பர் சசிவர்ண தேவரின் சொந்த ஊரும் சாயல்குடிதான். எனவே அவரும் அந்த விழாவில் கலந்து கொண்டார். அன்று காமராஜர் அவர்களும் அந்த விழாவிற்கு வந்திருந்தார். அந்த விழாவில் சுவாமி விவேகானந்தர் படத்தை திறந்து வைத்து சிறப்புரை நிகழ்த்துவதற்காக அழைக்கப்பட்டிருந்த தத்துவ மேதை மதுரை கிருஷ்ணசுவாமி பாரதி அவர்களால் வர இயலாமல் போய்விட்டது. அவருக்கு பதிலாக யாரை வைத்து சுவாமி விவேகானந்தரின் படத்தை திறக்க வைக்கலாம் என்று ஆசோலை ஆலோசிக்கப்பட்டது. அப்பொழுது அந்த பகுதியில் கைரேகை சட்டத்தின் கொடுமை பற்றியும் அதை எதிர்க்க வேண்டிய அவசியம் பற்றியும் கிராமம் கிராமமாக பேச வந்த பசும்பொன் பெருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சாயல்குடி ஜமீன்தார் வீட்டில் தங்கியிருந்தார். கௌரவமிக்க குடும்பத்திலிருந்து வந்தவர் என்பதால் முன்னமே அவருக்குரிய மரியாதையை சேதுராமன் செட்டியார் செய்து மகிழ்ந்திருந்தார். இப்போது சேதுராமன் செட்டியார் கவனத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவு வர ஆலோசனை கூட்டத்தாரிடம் பேசப்பட்ட போது படத்தையும் அவரை வைத்தே திறந்து விடலாம் என்று முடிவாகவும் எடுக்கப்பட்டது. ஒரு சிலர், என்ன இது, அவரோ சின்ன வயசு புள்ள, படத்தை திறக்கிறவர் விவேகானந்தரை பற்றி நாலு விஷயம் சொன்னால்தான் வந்திருக்கிறவர்கள் மனது திருப்தி அடைவார்கள் என்றும் கூறினார்கள். ஆனால் செட்டியார் அவர்கள் அவர்களிடம் சமாதானமாக பேசிவிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரிடம் இந்த தகவலை சொல்லி அழைக்க, அவரோ என் அறிவுக்கும் வயதுக்கும் பொருந்தாத விஷயமாக இருக்கிறதே, பெரியவர்களை வைத்து திறக்கலாமே என்று அவர் மறுத்துவிட்டார். பிடிவாதமாக சேதுராமன் செட்டியார் முத்துராமலிங்க தேவரை அழைக்க தவிர்க்க முடியாமல் முத்துராமலிங்க தேவர் ஒப்புக்கொண்டார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் வருடம். அப்போது பசும்பொன் தேவர் அவர்களுக்கு வயது வெறும் இருபத்தி ஐந்து. வீதியில் பஞ்சாயத்து பேசியிருக்காரே தவிர பொது மேடைகளில் யாருக்கும் மாலை போடக்கூட ஏறியதில்லை. அப்படி ஒரு சூழலில்தான் இந்த விழாவிற்கு திடீர் அழைப்பாளராக வருகிறார். படத்தை திறந்து வைத்து எப்படி பேச்சை ஆரம்பிக்க வேண்டும், விவேகானந்தரை பற்றி என்னென்ன சொல்ல வேண்டும் என்று முன்னேற்பாட்டு சிந்தனை எதுவும் இல்லாமல் தேவர் பேசிய விதம், இதற்கு முன் விவேகானந்தரை பற்றி மட்டும் பத்து வருடம் பேசி பழகியது போல் பேசினார். சொற்கள் நாவில் பின்னப்பட்டு சரளமாக கொட்டின.
பேச வேண்டும் என்பதற்காக விழாவுக்கு தொடர்பில்லாத எதையும் கலக்காமல் விவேகானந்தர் கருத்துக்களையும் அதில் பிரதிபலித்த ஆன்மீகம், அரசியல், சமூகம் இவற்றை பற்றியே எதிரொலித்தார். கூட்டத்தார் கைதட்டி ஆரவாரம் செய்து மகிழ்ந்தனர். ஏதோ பத்து நிமிஷம் பேசுவார் என்று எதிர்பார்த்தவர்கள் பெருமுச்செறிய மூன்று மணி நேரம் போனது தெரியாமல் பேசிய விதம் கண்டு வியந்து இந்த விழாவின் தலைமைக்கு தகுதியானவர்தானா என்று வியப்பையோடு வினவினர் மிரண்டு போயினர். அன்பு கட்டளையிட்டு அழைத்து வந்த சேதுராமன் செட்டியாருக்கு தன் வணங்கும் விவேகானந்தரே உருமாறி வந்து பேசினாரோ என்ற திகைப்பு. வால் சுழற்றும் தேவர் சமூகத்தில் நார் சுழற்றும் வித்தை கற்ற ஒருவராய் என சசிவர்ணத்தேவர் மனம் இருப்பு கொள்ளாத நிலைக்கு ஆளாயினார். அன்றைக்குத்தான் தேவர் அவர்களை காமராஜரும் பார்த்திருக்கிறார். அவரும் இதற்கு முன் இப்படி ஒரு சொற்பொழிவுகளை யாரிடமும் கேட்டதில்லை என்று புகழ்ந்து பாராட்டியிருக்கிறார். அவரது வீரமிக்க பிரசங்கம் விடுதலை போருக்கு பெரிதும் பயன்படும் என்றும் பொதுமக்கள் பலரும் தேவரை வாழ்த்தி விடைபெற்றிருக்கிறார்கள். இவ்வாறு தேவரின் முதல் கன்னி பேச்சு சாயல்குடியில் நடந்திருக்கிறது சேதுராமன் செட்டியார் என்பவர் மூலம். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.